வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது J E E Main ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேர்வில் கேட்கப்பட்ட இந்த ஒரு வினாவிற்கான தீர்வினை காண இருக்கிறோம். இந்த வினா நமது பன்னிரெண்டாம் வகுப்பு கணித பாடப்புத்தகத்தில் உள்ள நிகழ்தகவு பரவல்கள் ப்ராபபிலிட்டி டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் அப்படிங்கிற பாடத்தில் இருக்கக்கூடிய ஈருறுப்பு பரவல் Binomial distribution அப்படிங்கிற பாடத்தலைப்பிலிருந்து கேட்கப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டின் என்னன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துருமா. எக்ஸ் என்பது P of n comma P என்றவாறு உள்ள ஒரு ஈருறுப்பு பரவல். இதன் சராசரி மற்றும் பரவற்படிகளின் கூடுதல் மற்றும் பெருக்கல் பலன் என்பன முறையே இருபத்தி நாலு மற்றும் நூற்றி இருபத்தெட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது P of capital X greater than n minus three equal to K by two power n எனில் கேக்கு சமமான மதிப்பு என்பது என்ன அப்படிங்கிறதுக்கு நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏங்கிறது ஐநூற்றி இருபத்தெட்டு, ஆப்ஷன் பிங்கிறது ஐநூற்றி இருபத்தொம்போது, ஆப்ஷன் சிங்கிறது அறுநூற்றி இருபத்தொம்போது, ஆப்ஷன் டிங்கிறது அறுநூற்றி முப்பது. இந்த நாலில் எது சரியான விடைன்னு கண்டுபிடிக்கணும்னா நமக்கு என்னென்ன அடிப்படை தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிகழ்தகவு ஒரு வரையறை இருக்குது. அந்த நிகழ்தகவுக்கான வரையறை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது சராசரி பரவற்படி அப்படின்னா என்ன, இந்த கணக்கில் அதோட கூடுதல் மற்றும் பெருக்கல் பலன் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ சராசரிக்கு என்ன ஃபார்முலா, பரவற்படிக்கு என்ன ஃபார்முலா, அப்புறம் இங்கே ஈருறுப்பு பரவலை தான் பயன்படுத்த போகிறோம். அந்த ஈருறுப்பு பரவலில் நிகழ்தகவு நிறை சார்புனா என்ன, அங்கே சராசரி பரவற்படிக்கு என்ன ஃபார்முலா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரியான அடிப்படை தகவல்கள்லாம் தெரிஞ்சிருந்தால் அந்த கணக்கை ஈஸியாக சால்வ் பண்ணலாம். இப்போ இந்த கொஸ்டினை இன்னொரு முறை டீட்டெயிலாக பார்த்துருமா. இப்போ இந்த கணக்கில் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா எக்ஸ் என்பது பி ஆஃப் என் கமா பின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்னென்னா பினா பைனாமியல், வேறு ஒன்றும் இல்லை. அதாவது binomial distribution with n comma P, என்னங்கிறது நம்பர் ஆஃப் ட்ரையல், பிங்கிறது ப்ராபபிலிட்டி ஆஃப் சக்ஸஸ் உடைய ஒரு ஈருறுப்பு பரவல் தான் இங்கே பின்பற்றுகிறது இந்த எக்ஸுங்கிற சமவாய்ப்பு மாதிரி அப்படிங்கிறத நமக்கு நொட்டேஷனில் கொடுத்துருக்காங்க. என்றவாறு உள்ள ஒரு ஈருறுப்பு பரவல் இதன் சராசரி மற்றும் பரவற்படி டைரக்டாக கொடுக்கல. சராசரி மற்றும் பரவற்படி இவற்றோட கூடுதல் மற்றும் பெருக்கல் பலன் கொடுத்துட்டாங்க. எவ்வளவு கூடுதல் எவ்வளவுன்னா இருபத்தி நாலு, பெருக்கல் பலன் எவ்வளவுன்னா நூற்றி இருபத்தெட்டு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ கூடுதல் அந்த சராசரி பரவற்படி ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ வரும்னா இருபத்தி நாலு. சராசரி பரவற்படி ரெண்டையும் பெருக்கினா எவ்வளோ வரும்னா நூற்றி இருபத்தெட்டு. இதுலேருந்து சராசரி எவ்வளவு பரவற்படி எவ்வளவு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அதுக்கு மேற்படி அடுத்தடுத்தது கண்டுபிடிக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் என்ன கண்டுபிடிக்கணும்னா இந்த எண்ணின் மதிப்பு என்னன்னு கொடுக்கல பாருங்க. எண்ணுனா என்னன்னு கொடுக்கல. ஆனால் அந்த ஆன்சரில் பாருங்க P of capital X greater than n minus three இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு மாறிலி இருக்குது பாருங்க, K by two power n அப்படிங்கிற வடிவத்தில் இதை எழுதுனோம்னா அந்த கே இருக்க வேண்டிய இடத்துல என்ன இருக்கும், நம்ம அதோட சமமான மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். அப்போ கே தான் கண்டுபிடிக்கணும், என் கண்டுபிடிக்க வேண்டியது இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன கண்டுபிடிச்சாதான் கேவை கண்டுபிடிக்கலாம். அதனால் முதலில் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என், அதுக்கப்புறம் அதை பயன்படுத்தி தான் என்ன கண்டுபிடிக்கலாம், கேயின் மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ முதல்ல என் கண்டுபிடிக்கணும்னா இந்த ஈருறுப்பு பரவல்னா என்ன, அதில் பயன்படுத்தக்கூடிய இந்த எக்ஸுங்கிறது ஒரு சமவாய்ப்பு மாறின்னு சொல்லுவோம். இப்போ சமவாய்ப்பு மாறினா என்னங்கிறது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்குவோம். சமவாய்ப்பு மாறினா என்னென்னா, ஒரு சமவாய்ப்பு சோதனையில் கிடைக்கக்கூடிய அந்த விளைவுகளை ஒரு மாறியை பயன்படுத்தி எழுதினோம்னா அதுக்கு பேர் தான் என்னது, சமவாய்ப்பு மாறி அப்படின்னு பேர். சமவாய்ப்பு சோதனைனா என்னென்னா சம வாய்ப்புகளை தரக்கூடிய சோதனை. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு பகடையை உருட்டும் போது கிடைக்கக்கூடிய முக எண்கள் என்னென்னலாம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எல்லாத்துக்கும் சம வாய்ப்புகள் இருக்கிறனால இந்த பகடை உருட்டுதல் அப்படிங்கிறது ஒரு சமவாய்ப்பு சோதனை. அதே மாதிரி ஒரு நாணயத்தை நம்ம ஒரு நாணயத்தை சுண்டி விடுறோம் அப்படின்னா அதில் பூ விழலாம் அல்லது வேற என்ன விழலாம், தலை விழலாம். ரெண்டில் ஒன்று சரியாக நம்ம விழுவோம். அப்படிங்கிறதுனால இந்த சோதனை வந்து ஒரு சமவாய்ப்பு சோதனை. இதில் கிடைக்கக்கூடிய அந்த சமவாய்ப்பு சோதனையில் ஒரு மாறியை நம்ம வேரியபிளை டிட்டர்மைன் பண்ணுறோம். அதாவது வேரியபிள்ங்கிறது இங்கே ஒரு எண்ணை குறிப்பிடுறோம். கிடைக்கக்கூடிய பூக்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டோம்னா பூக்களின் எண்ணிக்கை எவ்வளோ கிடைக்கலாம், ஒரு நாணயத்தை சுண்டும் போது பூ ஒன்று விழலாம் அல்லது பூ விழாமல் இருக்கலாம், ஜீரோ விழலாம். அப்போ ஜீரோ அல்லது ஒன்று அப்படிங்கிற மாதிரி நம்ம மதிப்புகளை நிர்ணயிக்கிறோமா, இது பேர் தான் என்னது, சமவாய்ப்பு மாதிரி ரேண்டம் வேரியபிள் அப்படிங்கிறது. இப்போ இதே மாதிரி பகடைக்கு என்ன சொல்லலாம், கேபிட்டல் எக்ஸ் அப்படிங்கிறது ஒரு சமவாய்ப்பு மாதிரினா என்ன விழலாம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ கேபிட்டல் எக்ஸ் பெறக்கூடிய மதிப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இதே மாதிரி கிடைக்கக்கூடிய அந்த மாறிக்கு தான் என்ன பேர், சமவாய்ப்பு மாறின்னு பேர். இங்கே ஈருறுப்பு பரவலை பின்பற்றுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஈருறுப்பு பரவலில் இந்த சமவாய்ப்பு மாறிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இங்கே ஈருறுப்பு பரவலை பின்பற்றுறதுன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஈருறுப்பு பரவலுங்கிறது இந்த மாதிரியான இந்த இரண்டில் ஒன்று நடக்கக்கூடியது. அதாவது பூ விழலாம் அல்லது தலை விழலாம். ஒன்றுலேருந்து ஆறுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நம்பர் இருக்குது. அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய நம்பர் ஐந்து அப்படின்னு வச்சுங்களேன், ஐந்து விழலாம் அல்லது ஐந்து விழாமல் போகலாம், அவ்வளோதான். அப்போ ரெண்டில் ஒன்று நடக்கும், தோல்வி அல்லது வெற்றி, ரெண்டில் ஒன்று நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ளதுக்கு நம்ம ஈருறுப்பு பரவலை பயன்படுத்தலாம். அதாவது Binomial distribution. இது வந்து எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈருறுப்பு தேற்றத்தில் இருக்கக்கூடிய அந்த பொது உறுப்பு, அதாவது nth term form கண்டுபிடிக்கிற ஃபார்முலா இருக்கா இல்லையா, அதுலேருந்து தான் இந்த ஈருறுப்பு பரவலோட அந்த அடிப்படை அந்த நிகழ்தகவு நிறை சார்புங்கிறது நமக்கு கிடைக்குது. இதற்கான நிகழ்தகவு நிறை சார்பு என்ன, அந்த ரேண்டம் வேரியபிளை வச்சு எப்படி அந்த நிறை சார்பை எழுதுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா P of capital X equal to small x equal to N C X P power x Q power n minus x comma எக்ஸியோட மதிப்புகள் ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு எக்ஸட்ரா என் வரைக்கும் கிடைக்கலாம். என்னங்கிறது இங்கே முயற்சிகளின் எண்ணிக்கை, பிங்கிறது பார்த்தீங்கன்னா வெற்றி நிகழ்தகவு. ஒரு முறை நாணயத்தை சுண்டுறப்ப என்ன வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அந்த பி.
அது பத்து முறை உருட்டலாம், இருபது முறை உருட்டலாம். அப்படிங்கிறப்ப அது முயற்சிகளின் எண்ணிக்கை. அப்போ ஒரு முறைக்கு என்ன கிடைக்குது வெற்றி நிகழ்தகவு அப்படிங்கிறது தான் பி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என் என்பது முயற்சிகளின் எண்ணிக்கை, கியூ என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோல்வி நிகழ்தகவு. பிங்கிறது வெற்றி நிகழ்தகவுனா கியூங்கிறது தோல்வி நிகழ்தகவு. ரெண்டையும் கூட்டினா மொத்த நிகழ்தகவு கிடைக்கும். அதாவது P plus Q equal to ஒன்று. இதுலேருந்து கியூ கண்டுபிடிப்பதற்கான formula one minus P. Okay, இந்த டீட்டெயிலை வச்சு கணக்கு போடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கணக்கில் கொடுத்துருக்கிறது என்னன்னா அதோட சராசரி பரவல்படி தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த நிகழ்தகவு நிறை சார்பை வச்சு சராசரி பரவல்படி நம்மளால் கண்டுபிடிக்க முடியுமா? இந்த ஈருறுப்பு பரவலுக்கு சராசரி பரவல்படிக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த ஈருறுப்பு பரவலோட நிகழ்தகவு நிறை சார்பில் இருக்கக்கூடிய அந்த என்பிக்யூ இந்த மதிப்புகள்லாம் வைத்து எழுதக்கூடியதான் அந்த சராசரி பரவல்படி. இப்போ சராசரிக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்பி, என்னங்கிறது முயற்சிகள் எண்ணிக்கை, பி என்பது வெற்றி நிகழ்தகவு. அதே மாதிரி பரவற்படி அதாவது வேரியன்ஸ்க்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்பிக்யூ, அதாவது என்னங்கிறது முயற்சிகள் எண்ணிக்கை, பி என்பது வெற்றி நிகழ்தகவு, கியூ என்பது தோல்வி நிகழ்தகவு. இந்த மூணையும் பெருக்கினீங்கன்னா பரவற்படி கிடைக்கும். இதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ரெண்டு எண்கள் இருக்குது. ரெண்டில் எதை சராசரின்னு வச்சுக்கிறது, எதை பரவற்படின்னு வைக்கிறது, இந்த ஒரு பிரச்சனை இந்த கணக்கில் வரும். அப்போ அதுக்கு எது முடிவு செய்ய சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் சராசரி என்பது எப்போதும் பெரிய எண்ணாக இருக்கும் பரவற்படியை விட. அதாவது சராசரி என்பது எப்போதும் கிரேட்டர் தன்னாக இருக்கும் எதை விட அப்படின்னா பரவற்படியை விட. இந்த க்ளூவை பயன்படுத்தி இந்த கணக்கை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ வாங்க அந்த கணக்கை இன்னொரு தடவை பார்த்துட்டு ஆன்சர் கண்டுபிடிக்க தயாராகிடலாம். இப்போ கணக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல நமக்கு கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த சராசரி மற்றும் பரவற்படிகளின் கூடுதல் மற்றும் பெருக்கல் பலன். இப்போ கூடுதல் எவ்வளவுன்னா இருபத்தி நாலு. இப்போ கூடுதல் ரெண்டுக்கும் கூடுதல். அப்போ சராசரி பரவற்படியை நம்ம வந்து என்னன்னு வச்சுக்கலாம், இப்போதைக்கு என்பி என்பி கியூன்னு எடுக்கிறத விட அதை ரெண்டு எழுத்துக்களாக எடுத்துக்கலாம். அதாவது ஆல்ஃபா பீட்டான்னு எடுத்துக்கோம். ஆல்ஃபா பீட்டா என்பன எதை குறிக்குதுன்னா சராசரி மற்றும் பரவற்படியை குறிக்குது. எது பெரியதோ வருதோ அதை வந்து நம்ம சராசரின்னு வச்சுக்கோம், எது சிறியது வருதோ அதை பரவற்படின்னு வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இதோட கூடுதல் எவ்வளோ கொடுத்துட்டாங்க, ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா எவ்வளோ கொடுத்துட்டாங்க பாருங்க, இருபத்தி நாலு. ஓகே, அடுத்து அதோட பெருக்கல் பலன் அப்படின்னா எப்படி எழுதலாம், பெருக்கல் பலன் ஆல்ஃபா பீட்டா ஈக்குவல் டு எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்க, பெருக்கல் பலன் அப்படிங்கிறது நூற்றி இருபத்தெட்டு. அப்போ பெருக்கல் பலன் நூற்றி இருபத்தெட்டு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது ஆல்ஃபா பீட்டான்னு ஏன் எடுத்தோம்ங்கிறது உங்களுக்கு புரியும். Alpha plus beta alpha beta கூட்டினா இவ்வளவு, பெருக்குனா இவ்வளவு அப்படிங்கிறத நம்ம காரணிப்படுத்தல் முறையில் கண்டுபிடிக்கிறப்ப பயன்படுத்தியிருப்போம். அதை தான் இங்கே பயன்படுத்த போகிறோம். இல்லைன்னா டேரெக்டாக கூட நீங்கள் கண்டுபிடிக்கலாம். டேரெக்டாக இது ரெண்டுமே பெருக்குனா ப்ளஸ் வருது, கூட்டினாலும் ப்ளஸ் வருதுன்னா ரெண்டுமே மிகை எண்கள். இந்த எண்களை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இல்லை இதில் இருக்கிறத அதில் பிரதிட்டு கூட கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிச்சாலும் சரி ஈஸி தான். இப்போ இது ஒரு இருபடி சமன்பாடு வடிவத்தில் எழுதுனீங்கன்னா x square minus alpha plus beta into x plus alpha beta equal to zero அப்படிங்கிற வடிவத்தில் இதை எழுதினோம்னாலும் ஈஸி தான். ஓகே, இப்போ ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா எவ்வளவு பாருங்கள், இருபத்தி நாலு. எக்ஸ் ஆல்ஃபா பீட்டா எவ்வளவு பாருங்கள், நூற்றி இருபத்தெட்டு. இப்போ காரணிப்படுத்தல் முறை மாதிரி நமக்கு வந்துடுச்சு. அதான் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு தான் இது மாதிரி மெத்தடில் நம்ம எழுதியிருக்கோம். ஓகே, இப்போ பெருக்குனா வரக்கூடிய எண் எவ்வளவு? பெருக்குனா வரக்கூடியது நூற்றி இருபத்தெட்டு. அதே எண்களை கூட்டினா எவ்வளவு வரணும்? மைனஸ் இருபத்தி நாலு. பெருக்குனா நூற்றி இருபத்தெட்டு, கூட்டினா மைனஸ் இருபத்தி நாலு. வாய்ப்பாடு சொல்லி பாருங்க, என்ன வரும்? பதினாறு எட்டு நூற்றி இருபத்தெட்டு. பதினாறு இன்ட்டு எட்டு எவ்வளவு? நூற்றி இருபத்தெட்டு. பதினாறையும் எட்டையும் கூட்டினா இருபத்தி நாலு வந்துடும். மைனஸ் குறி ரெண்டுக்குமே இட்டோம்னா மைனஸில் வந்துடும். அப்போ என்ன கிடைக்குது பாருங்க, எக்ஸ் மைனஸ் பதினாறு எக்ஸ் மைனஸ் எட்டு அப்படின்னு கிடைக்குது. இதுலேருந்து எக்ஸோட மதிப்பு சொல்லிடலாமா? எக்ஸ் மைனஸ் பதினாறு ஈக்குவல் டு ஜீரோனா எக்ஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் பதினாறு, எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும்? ப்ளஸ் எட்டு கிடைக்கும் இங்கே. அப்போது பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா பீட்டாவோட மதிப்புகள் கிடைச்சிட்டு நம்ம ஆல்ஃபா பீட்டான்னு வைக்கிறத விட என்னன்னு சொல்லிடலாம். இதில் பெரிய எண்ணெய் எடுத்து அதை என்னன்னு வச்சுக்கலாம், சராசரின்னு வச்சுக்கலாம். சிறிய எண்ணெய் எடுத்து அதை பரவற்படின்னு வச்சுக்கலாம். இப்போ பெரிய எண்ணெய் எது பாருங்க, பதினாறு, அது சராசரி. சிறிய எண் எது? எட்டு, அது பரவற்படி. இப்போ பெரிய எண் பதினாறு, அப்போ அப்படிங்கிறது நம்ம என்னென்னு வச்சுக்க போகிறோம், சராசரி. இப்போ சராசரி அப்படிங்கிறது இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். சராசரி ஈக்குவல் டு பதினாறு. பரவற்படி, பரவற்படிங்கிறது எவ்வளவு அப்படின்னா எட்டு. ஓகே, இப்போ அதற்குரிய ஃபார்முலா நம்ம பார்த்தோமா இல்லையா, அந்த ஃபார்முலாவை இதில் பிரதிட வேண்டியதான். சராசரிக்கு என்ன ஃபார்முலா? என்பி ஈக்குவல் டு பதினாறு. பரவற்படிக்கு என்ன ஃபார்முலா? என்பிக்யூ ஈக்குவல் டு எட்டு. பிரதிட்டாச்சு. எல்ஹெச்எஸ்ல சராசரிக்குள்ள ஃபார்முலா, பரவற்படிக்குள்ள ஃபார்முலா பிரதிட்டாச்சு. இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்க வேண்டியதான், எண்ணின் மதிப்பு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதோட பிக்யூ எல்லா மதிப்பையும் கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம தேவையான நிகழ்தகவுலேருந்து எதை கண்டுபிடிச்சிடலாம், அந்த கேயின் மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ சமன்பாடு ஒன்றுன்னு வச்சுக்கோம். இது ரெண்டு, ரெண்டாவது ஈக்குவேஷனை மொதல் ஈக்குவேஷனால் டிவைட் பண்ணுவோம். ரெண்டு வகுத்தல் ஒன்று என்ன கிடைக்கும் நமக்கு? என்பிக்யூ டிவைடட் பை என்பி. ரெண்டாவது ஈக்குவேஷனை மொதல் ஈக்குவேஷனால் வகுக்கிறோம். எல்ஹெச்எஸ் வகுத்தாச்சு. ஆர்ஹெச்எஸ் அது மாதிரி வகுத்தல் எழுதுனீங்கன்னா ஃபஸ்ட்டு என்பிக்யூ ஈக்குவல் டுல என்ன இருக்குது? எட்டு. அப்புறம் என்பிக்கு ஈக்குவலில் பதினாறு இருக்குது. ஓகே, இப்போ அடிச்சிருங்க, என்னென்ன கே கேன்சல் ஆகிடும்? என்பிக்கு என்பி கேன்சல் ஆகிடும். ஓர் எட்டு எட்டு, ரெண்டு எட்டு பதினாறு. மிச்சம் இருக்கிறது கியூ. இப்போ கியூவோட மதிப்பு எவ்வளவு? ஒன் பை ரெண்டு. கியூவோட மதிப்பு ஒன் பை ரெண்டு கிடைக்குது. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? பியின் மதிப்பு கண்டுபிடிக்கணும். இப்போ கியூக்கு என்ன ஃபார்முலா பார்த்தோம்? Q equal to one minus பின்னு பார்த்தோம்.
இதில் கியூவோட மதிப்பு இதில் பிரதிக்கிட்டிங்கன்னா என்ன கிடைக்கும்? One by two equal to one minus P அப்படின்னு கிடைக்கும். இப்போ பியின் மதிப்பு வேணும்னா இந்த மைனஸ் பி எந்த பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா ப்ளஸ் பி ஆகிடும். இந்த ப்ளஸ் ஒன் பை டூ அந்த பக்கம் கொண்டு போனீங்கன்னா மைனஸ் ஒன் பை டூ ஆகிடும். One minus one by two எவ்வளவு? ஒன் பை டூ. அப்போ பியின் மதிப்பும் ஒன் பை டூ தான். இப்போ பியின் மதிப்பு ஒன் பை டூ ஏற்கனவே கண்டுபிடிச்சது, கியூயின் மதிப்பு ஒன் பை டூ. இப்போ இதை எடுத்து சமன்பாடு ஒன்றில் பிரதிக்கிட்டோம்னா என்ன கிடைக்கும்? இந்த எண்ணின் மதிப்பும் கிடச்சிரும். அப்போ என்பி என் இன்ட்டு பியின் மதிப்பு ஒன் பை ரெண்டு ஈக்குவல் டு எவ்வளவு? பதினாறு. இப்போ வகுத்தலில் இருக்க ரெண்டு குறுக்கு பெருக்கல்ல என்ன ஆகிடும்? பெருக்கல்ல வந்துச்சுன்னா பதினாறு ரெண்டு எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு. அப்போ என் ஈக்குவல் டு எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு கிடைக்குது. இப்போ எண்ணின் மதிப்பு கிடச்சிட்டு எண்ணின் மதிப்பு முப்பத்தி ரெண்டு. இப்போ நமக்கு தேவையான இந்த எண்ணின் மதிப்பு இங்கே பிரதியிட்டலாம் பாருங்கள். எண்ணின் மதிப்பு முப்பத்தி ரெண்டுன்னு கிடச்சிட்டு இன்னும் நமக்கு தேவையானது என்ன? கேயின் மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதுக்கு நிகழ்தகவு நிறை சார்பு ஃபார்முலாவை தான் பயன்படுத்தி ஆகணும். ஏன்னா எல்ஹெச்எஸ்ல என்ன இருக்குது பாருங்கள், P of X greater than N minus three இருக்குது. அப்போ இதில் என்பிக்யூ மதிப்புகளை இந்த நிகழ்தகவுல பிரதியிட்டோம்னா நமக்கு தேவையான இந்த கேயின் மதிப்பு கிடச்சிரும். அப்போ எண்ணின் மதிப்பு எவ்வளவுன்னா முப்பத்தி ரெண்டு, பியின் மதிப்பு ஒன் பை டூ, கியூயின் மதிப்பும் ஒன் பை டூ. ஓகே, இப்போது நமக்கு தேவையானது P of capital X greater than N minus three மதிப்பு ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்போம். அப்புறம் என்ன பண்ணலாம்? ஆர்ஹெச்எஸ்ல உள்ளதை கம்பேர் பண்ணி கேயின் மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். அப்போ என்ன வரும் பாருங்க, P of X greater than N minus three எவ்வளவு? என்னங்கிறது முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டில் மூணு கழிக்கணும். இப்போ முப்பத்தி ரெண்டு மைனஸ் மூணு, முப்பத்தி ரெண்டில் மூணு போணுச்சுன்னா எவ்வளவு? எக்ஸ் கிரேட்டர் தென் இருபத்தொம்போது. எக்ஸ் கிரேட்டர் தென் இருபத்தொம்போது. இப்போ இருபத்தொம்போதை விட அதிகமான எக்ஸின் மதிப்புகளுக்கான நிகழ்தகவு கண்டுபிடிக்கணும். ஓகே, இருபத்தொம்போதே இருக்கக்கூடாது. இருபத்தொம்போதை விட அதிகமான என்னென்ன? முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு. கடைசி நம்பர் என்னது? முப்பத்தி ரெண்டு. ஓகே, அப்போ அந்த மதிப்புகளை கண்டுபிடிக்கலாம். அதாவது P of X equal to முப்பது plus P of X equal to முப்பத்தி ஒன்று plus P of X equal to முப்பத்தி ரெண்டு. முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு இந்த சமவாய்ப்பு மாறியின் மதிப்புகள், இந்த மதிப்புகளுக்கான நிகழ்தகவுகளின் கூடுதலை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ எது எதில் பிரதியிடுறது அப்படின்னா இந்த நிகழ்தகவு நிறை சார்புக்கான ஃபார்முலாவில் பிரதியிடலாம். அதுக்கான ஃபார்முலா ஏற்கனவே நம்ம பார்த்தோம். என்னது? P of capital X equal to எக்ஸ்னா என்ன formula? N C X P power X Q power N minus X அப்படின்னு பார்த்தோமா. இதில் பார்த்தீங்கன்னா எண்ணின் மதிப்பு இப்போ நமக்கு ஃபிக்ஸ்ட் ஆயிடுச்சு, எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு. அப்புறம் பி கியூ மதிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிங்கிறது one by two power X, கியூங்கிறது one by two power n minus x. இதில் பார்த்தீங்கன்னா அடிமான சமமாக இருக்குது. அப்போ அடுக்குகளை என்ன பண்ணிக்கலாம், ப்ளஸ் எக்ஸு இங்கே மைனஸ் எக்ஸு அப்படிங்கிறது கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ என்ன கிடைக்கும்னா N C X into one by two power என்னன்னு கூட இதை சுருக்கமாக எழுதலாம். ஓகே, அப்போ நம்ம என்ன போடலாம், எக்ஸுக்கு பதிலாக என்ன மதிப்பு இருக்கோ அந்த என்சிஆர் மதிப்பை போட்டுட்டு பக்கத்தில் அந்த ஒன் பை டூ பவரில் என்ன போட்டுக்கலாம், எண்ணின் மதிப்பை டேரெக்டாக போட்டுடலாம். ஏன்னா நிகழ்தகவுகள் சமமாக இருக்குது பாருங்க. பியின் மதிப்பு ஒன் பை டூ, கியூவின் மதிப்பு ஒன் பை டூ. அப்போ இதில் பிரதிட்டோம்னா என்ன கிடைக்கும் பாருங்கள், என்சி ஸ்மால் எக்ஸோட மதிப்பு இங்கே முப்பது, அப்போ என்னங்கிறது முப்பத்தி ரெண்டு, அப்போ முப்பத்தி ரெண்டு சி முப்பது ஒன் பை டூ பவர் முப்பத்தி ரெண்டு. அடுத்தது அதாவது டைரெக்டாக போடுறதா நினச்சக்கூடாது, ஏற்கனவே நம்ம பிரதிட்டோம்னா இதான் கிடைக்கும். எப்படி இருந்தாலும் மைனஸ் எக்ஸும் ப்ளஸ் எக்ஸும் கேன்சல் ஆகிடும். ஓகே, அடுத்தது முப்பத்தி ரெண்டு சி, அடுத்தது ஸ்மால் எக்ஸோட மதிப்பு முப்பத்தொன்று, ஒன் பை டூ பவரில் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே முப்பத்தி ரெண்டு. அடுத்தது கடைசியாக ஸ்மால் எக்ஸோட மதிப்பு முப்பத்தி ரெண்டு, அப்போ முப்பத்தி ரெண்டு சி முப்பத்தி ரெண்டு ஒன் பை டூ பவரில் எவ்வளோதுன்னா முப்பத்தி ரெண்டு. ஓகே, இப்போ எல்லா டைம்லையும் பாருங்கள், பெருக்கல்ல யார் இருக்காங்கன்னா ஒன் பை டூ பவர் முப்பத்தி ரெண்டு இருக்குது. அதே மாதிரி தான் இருக்குது பாருங்கள். கணக்கோட ஆன்சர் பாருங்கள், டூ பவர் என் ஃபார்மேட்டில் தான் இருக்குது. என்னங்கிறது எவ்வளவு, முப்பத்தி ரெண்டு. அப்போ பொதுவாக வெளில எடுத்துடலாம், ஒன் பை டூ பவர் முப்பத்தி ரெண்டுன்னு எழுதலாம். அதில் one by two whole power முப்பத்தி ரெண்டுன்னு அதை எழுதலாம். ஓகே, அப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒன் பை டூ பவர் முப்பத்தி ரெண்டை நம்ம வெளில எடுத்துட்டோம். மிச்சம் என்ன கிடைக்கும், முப்பத்தி ரெண்டு சி முப்பது, முப்பத்தி ரெண்டு சி முப்பத்தி ஒன்று ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு சி முப்பத்தி ரெண்டு, இது மாதிரி நமக்கு கிடச்சிட்டு. ஓகே, இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணி மதிப்புகளை பிரதியிட வேண்டியதான். ஒன்று ஒன்றா கண்டுபிடிப்போம். முப்பத்தி ரெண்டு சி முப்பது, முப்பத்தி ரெண்டு சி முப்பது மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா என்சிஆர் ஃபார்முலா பயன்படுத்தலாம். என்ன ஃபார்முலா பாருங்கள், N C R equal to N C N minus R அப்படிங்கிற அந்த ஃபார்முலாவை பயன்படுத்துகிறோம்னா அந்த எண்ணின் மதிப்பு அதுலேருந்து ஆரை மைனஸ் பண்ணி அதில் வரக்கூடிய மதிப்பை நம்ம என்சி அந்த என் மைனஸ் ஆர்னு எடுத்துக்கலாம். ஓகே, அப்போ முப்பத்தி ரெண்டில் முப்பது போயிட்டுனா எவ்வளவு, ரெண்டு. அப்போ முப்பத்தி ரெண்டு சி எவ்வளோ கிடைக்கும்னா முப்பத்தி ரெண்டு சி ரெண்டுன்னு கிடைக்கும். ஓகே, முப்பத்தி ரெண்டு சி ரெண்டு எவ்வளவு, முப்பத்தி ரெண்டு இன்ட்டு முப்பத்தி ஒன்று பை ஒன்று இன்ட்டு ரெண்டு. ஓகே, அப்போது ரெண்டாயிரம் பல்ல அடிச்சிங்கன்னா இது பதினாறு. அப்போ எவ்வளவு கிடைக்கும், முப்பத்தி ஒன்று இன்ட்டு பதினாறு கிடைக்கும். இப்போ முப்பத்தொன்று இன்ட்டு பதினாறு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று இன்ட்டு பதினாறு, ஆறு ஒன்று ஆறு, ஆறு மூணு பதினெட்டு. அடுத்தது ஒரு முப்பத்தி ஒன்று முப்பத்தொன்று எவ்வளவு, ஆறு ஒன்பது நாலு எவ்வளோதுன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. அப்போது முப்பத்தி ரெண்டு சி முப்பது எவ்வளோதுன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஓகே, அடுத்த மதிப்புகள்லாம் ஈஸி தான். என்னது? முப்பத்தி ரெண்டு சி முப்பத்தி ஒன்றுனா இந்த ஃபார்முலா பயன்படுத்துனீங்கன்னா என்ன கிடைக்கும்? முப்பத்தி ரெண்டில் முப்பத்தொன்று கழிச்சு எழுதுனீங்கன்னா ஒன்று தான் கிடைக்கும். அப்போ முப்பத்தி ரெண்டு சி ஒன்றுன்னு கிடைக்கும். அதோட மதிப்பு N C one equal to N அப்படிங்கிற ஃபார்முலா படி முப்பத்தி ரெண்டு சி ஒன் அப்படிங்கிறது முப்பத்தி ரெண்டு கிடைக்கும். அதே மாதிரி அடுத்தது முப்பத்தி ரெண்டு சி முப்பத்தி ரெண்டோட மதிப்பு என்சி என்னோட மதிப்பு ஒன்று தான். அப்போ இதோட மதிப்பு ஒன்றுன்னு கிடைக்கும். இது எல்லாத்தையும் அங்கே பிரதியிடுங்க. என்ன கிடைக்கும்? ஒன் பை ரெண்டின் அடுக்கு முப்பத்தி ரெண்டு இன்ட்டு முப்பத்தி ரெண்டு சி முப்பத் அதோட மதிப்பு எவ்வளவு பார்த்தீங்கன்னா எவ்வளவு? நானூற்றி தொண்ணூற்றி ஆறு. நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு சி முப்பத்தொன்னோட மதிப்பு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு சி முப்பத்தி ரெண்டோட மதிப்பு ஒன்று. ஓகே, இப்போ இதை மூணையும் கூட்டுங்க. எவ்வளவு? ஐநூற்றி இருபத்தி ஒன்பது அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ ஐநூற்றி இருபத்தி ஒன்பது பை ரெண்டின் அடுக்கு முப்பத்தி ரெண்டு அப்படின்னு கிடைக்குது. இதான் இதோட மதிப்பு பாருங்கள். P of X greater than N minus three அப்படிங்கிறதோட மதிப்பு. P of X greater than N minus த்ரீயோட மதிப்பு இந்த மாதிரி கிடைக்குது. இப்போ கணக்கில் கொடுத்துருக்கிறது பாருங்கள். P of X greater than N minus த்ரீயோட மதிப்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? K by two power N. என்னங்கிறது கம்பேர் பண்ணுங்கள், முப்பத்தி ரெண்டு சரியாக இருக்குது. அப்போ கேயின் மதிப்பு எவ்வளவு பாருங்கள், ஐநூற்றி இருபத்தொம்போது. ஓகே, அப்போ கேயின் மதிப்பு இந்த கம்பேரிசன்லேருந்து என்ன கிடைக்குது? ஐநூற்றி இருபத்தொம்போதுன்னு கிடைக்குது. அப்போ ஐநூற்றி இருபத்தொம்போது தான் இந்த வினாவிற்கான சரியான விடை. ஆப்ஷனில் எங்கே இருக்குது பாருங்கள், ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய ஐநூற்றி இருபத்தொம்போது தான் இந்த வினாவிற்கான சரியான விடை. சராசரி மற்றும் பரவற்படியின் கூடுதல் தான் கொடுத்துருந்தாங்க. அதுலேருந்து அந்த சராசரி பரவற்படி எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி அதுலேருந்து என்பிக்யூ மதிப்புகளையும் கண்டுபிடிச்சி அப்புறம் இந்த நிகழ்தகவு நிறை சார்பில் பிரதியிட்டோம்னா நமக்கு தேவையான அந்த கேயின் மதிப்பு கிடச்சிட்டு இந்த வினாவின் விடையை மிகவும் எளிமையான வழியில் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த வினா உங்களுக்கு நன்றாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு எளிதான வினாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.